அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேட்ட வரம் தரும் இந்த அதிசய முருகன் மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட வரத்தை முருகன் ஆறு நாட்களில் தருவார்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அதிசய மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம கேட்ட வரத்தை கொடுப்பவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அனைத்து செல்வ நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை திதிகளில் வழிபாடு செய்யலாம், கிழமைகளில் வழிபாடு செய்யலாம், நட்சத்திரத்தில் வழிபாடு செய்யலாம். இப்படி முருகப்பெருமானை நம்ம மாதத்தில் நான்கு முறைகள் வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் அதிசய மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்போம், நிறைய கவலைப்பட்டிருப்போம். இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை லைஃப்பில் அப்படிங்கிற ஒரு கடைசி நிலைக்கு கூட நம்ம வந்திருப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம கேட்ட வரத்தை உடனடியாக கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். ஆறு நாட்கள் நான் உதாரணத்திற்கு தான் சொல்லியிருக்கிறேனே தவிர அதற்கு முன்பாக கூட உங்களுடைய கஷ்டங்களை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நாம் செய்ய வேண்டியது எல்லாமே அவரை உள்ளன்போடு பக்தியோடு நாம் வழிபாடு செய்வது மட்டும்தான். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நாம் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போது பல தடைகள் வரும், பல பிரச்சனைகள் வரும். அது அனைத்து தடைகளையும் மீறி நாம் அவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது முன் ஜென்மத்தில் நாம் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நாம் செவ்வாய்க்கிழமைகளில் மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்போவுமே நான் ஒன்று சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, மொத கூட கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு போய்கிட்டு இருந்தது வாழ்க்கை, முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, முருகப்பெருமான் நிறைய சோதனையை கொடுப்பாரு. ஆனால் கடைசியில் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு அப்படி ஒரு நன்மைகளை கொடுப்பார் முருகப்பெருமான். அதனால் நீங்கள் இதற்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம். ஒரு கல் உளியை வச்சு செதுக்க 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 தான் அது சிலையாக மாறுது. ஐயோ நம்மளை உளியில் வச்சு அடிக்கிறாங்களே, வலி தாங்க முடியாமல் அது ரெண்டாக உடஞ்சிருச்சுன்னா அந்த கல்லுக்கு மதிப்பே கிடையாது, அதை தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. அப்படிதாங்க முதல்ல முருகப்பெருமான் நம்மளை சோதனை செய்வார். அந்த சோதனையெல்லாம் தாங்கி அவரை நாம் வழிபட்டோம் அப்படின்னா அந்த சோதனைகளை தாண்டி நம்மளுக்கு பல வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஆறு முறை சொன்னாலே போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு நல்ல சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள் நான் சொல்வது நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆறுமுக பெருமானுக்காக ஆறு அகல் தீபத்தில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு இந்த ஆறு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நினைத்தது நடக்கும். நெய்வேத்தியமாக பால் பாயசம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்ல தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டுங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த அதிசய மந்திரத்தை தான் நீங்கள் ஆறு முறை சொல்ல வேண்டும். நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, முருகனை நினைத்து மனமுருகி கண்ணீர் மல்கி உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் சொல்லணுங்க. அப்படி என்ன மந்திரம் அப்படின்னு உங்களுக்கு நான் ஒரு முறை சொல்லி காட்டிடுறேன். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ர குமாராய கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய அசுர குல நாசனாய ஆகர்ஷண ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜுவா நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுக்கிரகம் குரு குரு அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை உச்சரிக்க வேண்டும். மனதார மனமுருகி கண்ணீர் மல்கி பிரார்த்தனை பண்ணுங்க. முருகனுக்காக நம்ம விடக்கூடிய இரண்டு சொட்டு கண்ணீரைத்தான் முருகப்பெருமான் பார்ப்பார். எந்த அளவுக்கு நம்மளை உள்ளன்போடு அவர்கள் நினைத்து வழிபாடு செய்கிறார்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் முருகப்பெருமான் பார்ப்பார். அதனால் நீங்கள் கண்ணீர் மல்கி உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் இயற்கைக்கு புறம்பாக இரு இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்தே தீரும். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிப்படியாக என்னுடைய முருகப்பெருமான் தீர்த்து வைத்தார். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நாம் செய்யக்கூடியது எல்லாமே உள்ளன்போடு அவரை வழிபாடு செய்யணும். அம்மா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் வழிபாடு செஞ்சேன், இப்போ தான் இன்னும் எனக்கு கஷ்டம் அதிகமாகிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதில் நான் முத சொன்ன மாதிரி தான் நிறைய சோதனைகளை முருகப்பெருமான் கொடுப்பார். ஆனால் கடைசியில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பல நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பார். அதனால் கண்டிப்பாக முருகப்பெருமானை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உடனடி அருளை உங்களுக்கு வழங்குவார். அதனால் கட்டாயம் இந்த சக்தி வாய்ந்த அதிசய மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்தாலும் எந்த சுகத்தையும் நான் அனுபவிக்கலாமா, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். இன்னுமேலும் நம்ம கஷ்டப்படாமல் நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சி தான் இந்த முருகனை வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு நம்மள பல பேர் இருப்போம் இல்லைங்களா? அவங்க எல்லாருமே முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த அதிசய இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவார். அதனால் கட்டாயம் நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க. அதுவும் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம். அம்மா நான் வெளியூரில் இருக்கிறேன், இல்லை பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், நான் செய்ய முடியாது, அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நான் செய்து கொள்ளலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். தாராளமாக செய்யலாம். இது செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம், கிருத்திகை நட்சத்திரத்தில் செய்யலாம், சஷ்டி திதிகளில் செய்யலாம். இப்படி உங்களுக்கு எது விருப்பமோ, எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த நாளை தேர்வு செய்து கொண்டு இந்த எளிமையான வழிபாட்டை செய்து சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததை முருகப்பெருமான் ஆறு நாட்கள்லேயே உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.